யாரும் எதிர்பார்க்காத தருணத்தில் சில மணித்தியாலங்களுக்கு முன்னால கட்டாருடைய தலைநகரம் தோஹாவில் 10 குண்டு வெடிப்புகள் பதிவாகி இருக்குது. இந்த குண்டு வெடிப்புக்கு காரணம் இஸ்ரேலுடைய விமானப்படை என்பதாக சொல்லப்படுது. என்ன நடந்தது தெளிவாக இந்த பதிவிலே பார்ப்போம். நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. இன்றைய தினம் செப்டம்பர் 9ஆம் தேதி சில மணித்தியாலங்களுக்கு முன்னால யாரும் எதிர்பார்க்காத சந்தர்ப்பத்தில் இஸ்ரேலிய விமானப்படை கட்டாருடைய தலைநகர் தோஹாவிலே இருக்கக்கூடிய சில இடங்களை குறிவைத்து விமான தாக்குதலை நடாத்திருக்கிறது. மிகவும் கொடூரமான தாக்குதலாக இது பதியப்பட்டிருக்கிறது. 10 இடங்கள்ல குண்டு வெடிப்புகள் பதிவாகி இருக்குது. 10 இடங்களை குறிவைத்து இஸ்ரேலிய விமானப்படை தாக்குதலை நடாத்தியிருக்குது. இதற்கு என்ன காரணம்னு பார்த்தால் அவர்கள் சொல்றாங்க, பாலஸ்தீன போராளிகளுடைய தலைவர்களை குறிவைத்து தான் நாங்கள் இப்படியாப்பட்ட தாக்குதலை நடாத்தினோம். இந்த தாக்குதலினால் அந்த தலைவர்கள் அனைவரும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்திருக்கிறார்கள். எது எப்படி இருந்தாலும் இன்னொரு நாட்டுடைய எல்லையில அவர்களுடைய அனுமதி இல்லாமல் அந்த நாட்டு எல்லைக்குள்ளால் சென்று தாக்குதலை நடாத்துவது என்பது சர்வதேச ரீதியில் குற்றமாகத்தான் பார்க்கப்படுது. இந்த கோழைத்தனமான தாக்குதலை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் என்பதாக கட்டாருடைய அரசாங்கம் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். நேற்று 8ஆம் தேதி ஜெருசலத்துடைய வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய ராமோட் என்ற பகுதியில் துப்பாக்கிச்சூடு நடந்த சம்பவத்தை நாங்கள் அறிந்திருக்கிறோம். அதை பற்றியும் நாங்கள் வீடியோவில் பேசியிருந்தோம். இந்த சமயத்தில் 6 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டார்கள், 15க்கு மேற்பட்டவர்கள் காயமடைந்த விடயத்தையும் நாங்கள் அறிந்தோம். இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு பின்னால் இருப்பது 2 பலஸ்தீனியர்கள் என்பதாக இஸ்ரேல் குற்றம் சாட்டி இதற்கு பதிலடி கொடுக்கும் முகமாக கட்டாரிலே இருக்கக்கூடிய அந்த பாலஸ்தீன போராளிகள் தங்கியிருந்த, பாலஸ்தீன போராளிகளுடைய தலைவர்கள் தங்கியிருந்த அந்த குடியிருப்புகளை இலக்கு வைத்து தாக்குதலை நடாத்தியிருப்பதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த தாக்குதலின் மூலமாக எல்லா தலைவர்மார்களும் கொல்லப்பட்டிருப்பதாகவும் IDF உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறது. இந்த பயங்கரமான தாக்குதலால தற்பொழுது கட்டாருடைய தலைநகர் தோஹாவில் மிகப்பெரிய பதற்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது. இது கோழைத்தனமான தாக்குதல் என்பதாக கட்டாருடைய அரசாங்கம் இஸ்ரேலை கண்டித்திருக்கிறார்கள். கட்டார் அரசாங்கம் விடுத்துள்ள கண்டனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குதுண்டா, இந்த குற்றவியல் தாக்குதல் அனைத்து சர்வதேச சட்டங்கள் மற்றும் விதிமுறைகளையும் அப்பட்டமாக மீறுவதாகும். மேலும் கத்தாரிகள் மற்றும் கத்தாரிலே வசிப்பவர்களின் பாதுகாப்பு மற்றும் சர்வதேச பாதுகாப்பிற்கு கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருக்கிறது. பாதுகாப்பு படைகள், சிவில் பாதுகாப்பு மற்றும் தொடர்புடைய அதிகாரிகள் உடனடியாக இந்த சம்பவத்தை நிவர்த்தி செய்து அதன் விளைவுகளை தடுத்து குடியிருப்பாளர்கள் மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய தேவையான நடவடிக்கைகளை எடுக்க தொடங்கியிருக்கிறார்கள் என்பதாக கட்டாருடைய அமைச்சகம் உறுதிப்படுத்துகின்றது. இந்த தாக்குதலை கட்டார் அரசு வன்மையாக கண்டிக்கும் அதேவேளை இந்த பொறுப்பற்ற இஸ்ரேலிய நடத்தையும் பிராந்திய பாதுகாப்பில் தொடர்ந்து ஏற்படும் இடையூறுகளையும் அதன் பாதுகாப்பு மற்றும் இறையாண்மையை குறிவைக்கும் எந்த ஒரு செயலையும் பொறுத்து கொள்ளாது என்பதாகவும் அந்த கண்டன அறிக்கையிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. உயர் மட்டத்தில் விசாரணைகள் நடந்து வருவதாகவும் இந்த தாக்குதலினால் எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்ற உத்தியோகபூர்வமான தகவல்கள் இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. எனவே இந்த தகவல்கள் கிடைத்தால் நாங்கள் நிச்சயம் அறிய தருவோம் என்பதாக கட்டார் அமைச்சகம் உறுதியளித்திருக்கிறார்கள். அருமையானவர்களே, விசா இல்லாமல் ஒரு நாட்டுக்குள்ளால் செல்வது சர்வதேச குற்றமாக பார்க்கப்படும் இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு நாட்டுடைய அனுமதி இல்லாமல் அந்த நாட்டுக்குள்ளால் புகுந்து அந்த நாட்டிலே இருக்கக்கூடிய, அதுவும் குறிப்பாக அந்த நாட்டுடைய தலைநகரத்திலே இருக்கக்கூடிய சில குடியிருப்புகளை குறிவைத்து தாக்குதல் நடாத்துவது என்பது சர்வதேச ரீதியில் குற்றம் என்பதாக கருதப்படுது. இந்த இஸ்ரேல் நடாத்திய இந்த கட்டாரின் மீதான தாக்குதலை சர்வதேச ரீதியில் உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகள் மிகப்பெரிய கண்டனத்தை இஸ்ரேலின் மீது தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.